அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல மரபு கவிதைகள் என்னும் தலைப்புல கம்பதாசன் அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். கம்பதாசன் கம்பதாசனின் இயற்பெயர் அப்பாவு. இவர் தந்தை சுப்பராயர் புதுச்சேரியில் உள்ள வில்லியனூரை சேர்ந்தவர். நம்ம ஏற்கனவே வாணிதாசனும் வில்லியனூரை சேர்ந்தவர்னு பார்க்கிறோம். அந்த வகையில கம்பதாசனும் வில்லியனூரை சேர்ந்தவர் தான். இவரது தாயார் பாலாம்பாள் திண்டிவனம் அருகேயுள்ள உலகாபுரம் என்னும் ஊரை சேர்ந்தவர். கம்பதாசன் செப்டம்பர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தன் தாயின் ஊரில் பிறந்தார். கம்பதாசனின் குடும்பத்தினர் அவரது இளமை பருவத்திலேயே சென்னையை சேர்ந்த புரசைவாக்கம் பகுதிக்கு குடிபெயர்ந்துள்ளனர். அங்குள்ள குயப்பேட்டை நகரசபை பள்ளிக்கூடத்திலேயே ஆறாம் வகுப்பு வரை படித்தார். நடிப்பு கலையிலேயே ஆர்வம் ஏற்பட்டு படிப்பை விட்டுவிட்டார். நடனத்தில் ஆர்வம் இருந்ததுனால இளம் வயதிலே நாடகங்கள்ல நடிக்க தொடங்கிட்டார். கம்பதாசன் நாடகங்களில் பாடி நடித்தார். நாடகங்களுக்காக சி எஸ் ராஜப்பா என்று பெயர் சூட்டிக் கொண்டார். நாடகத்துல வந்து இவர் பெயர் வந்து சி எஸ் ராஜப்பா என்பது. நாடகங்களுக்கான பாடல்களை எழுதினார். திரௌபதி வஸ்திரா புராணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குல, சீனிவாச கல்யாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குல போன்ற படங்களில் சிறிய கதாபாத்திரங்களில் நடித்தார். ஆனால் நடிப்புக்கான வாய்ப்புகள் அமையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் வெளிவந்த வாமன அவதாரம் என்ற படத்திற்கு முதன் முதலாக பாடல் எழுதினார். நடிகரா வர்றாரு, நாடகங்களுக்கு பாடல்கள் எழுதுறாரு, நடிகராக பிரகாசிக்க முடியல, அதனால பாடலாசிரியராக அவர் மாறுறாரு. வாமன அவதாரம் அப்படிங்கிற ப படத்திற்கு தான் முதன் முதல்ல பாட்டு எழுதுறார். அதில் அவர் பெயர் சி எஸ் ராஜப்பா என குறிப்பிடப்பட்டிருந்தது. தொடர்ந்து வேணுகானம், மகாமாயா, பூம்பாவை, மங்கையர்க்கரசி, ஞான சௌந்தரி, அவன், வானரதம் போன்ற பல திரைப்படங்களுக்கு பாடல்களும் கதைவசனங்களும் எழுதினார். புராண படங்களுக்கு மரபான முறையில் பாடல்கள் எழுதப்பட்ட காலகட்டத்தில் சமூக கருத்துக்களையும் அரசியல் கருத்துக்களையும் பாடல்களில் கொண்டு வந்தவர் இவர் என கருதப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த குபேர தெருவரை தொடர்ந்து பாடல்களை இவர் எழுதி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன் அறுபத்தி ஒன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் திரைத்துறையில இவர் தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறாரு. இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பாக்குறப்ப இளமையில் சிற்றிலக்கியங்களின் சந்த சந்தத்தில் பெரிதும் ஈடுபாடு கொண்டிருந்த கம்பதாசன் பின்னர் கம்பனில் பற்றுக்கொண்டு தன் பெயரை கம்பதாசன் என மாற்றிக்கொண்டார். ஆரம்பத்துல சிற்றிலக்கியங்களோட அந்த சந்தங்கள் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா திரைப்படங்களுக்கு பாடல் எழுதணும், நாடகங்களுக்கு பாடல் எழுதணும் அப்படிங்கிறதுனால. பின்னால கம்பனை கற்ற பிறகு கம்பன் மீது ஒரு தனி காதல் ஏற்பட்டு தன் பெயரை கம்பதாசன் மாத்திக்கிட்டார். மரபின் யாப்பு முறைக்குள் அமையும்படி சந்த ஒழுங்குள்ள கவிதைகளை எழுதினார். குறுங்காவிய வடிவில் பல முயற்சிகளை செய்தார். இந்தி மொழியில் தேர்ச்சி பெற்றிருந்த கம்பதாசன் இந்தி மொழி படங்களை தமிழாக்கம் செய்யும் பணியிலும் ஈடுபட்டிருந்தார். கம்பதாசன் மேலும் பெரும்பற்று கொண்டிருந்த சிலோன் விஜயேந்திரன் அவருடைய நூல்களை முறைப்படி தொகுத்து தொடர்ச்சியாக மறுபடியும் வெளியிட்டார். விருதுகள் அப்படின்னு பார்க்கிறப்ப தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றவர் கம்பதாசன்.
கம்பதாசன் இறுதி நாட்களில் நோயும் வறுமையாக கைவிடப்பட்ட நிலையில் சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் மே இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் மறைந்தார். இலக்கிய இடம் அப்படின்னு பார்க்குறப்ப கம்பதாசனின் கவிதைகள் பாரதிதாசன் செல்வாக்கு கொண்டவை, சமூக கருத்துக்களை யாப்பின் சந்தத்திற்குள் அமைத்து முன்வைப்பவை, மரபிலிருந்து பெறப்பட்ட அணிகளையும் உருவகங்களையும் புதிய மொழியில் கூறுபவை, அவருடைய குறுங்காவியங்கள் குறிப்பிடத்தக்கவை அப்படிங்கிறாங்க. நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப கவிதை தொகுப்புகள் கனவு, வங்கக்கவி ஹரி ஹரிதீரநாத் முன்னுரையுடன் வெளிவருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல கனவு அப்படிங்கிறது முதல் கவிதை தொகுப்பு. விதியின் விழிப்பு, முதல் முத்தம், அருணோதயம், அவளும் நானும், பாட்டு முடியும் முன்னே, புதுக்குரல் தொழிலாளி. நாடகங்கள் எழுதியிருக்கிற ஆதிக்கவிங்கிற நாடகத்தையும் சிற்பிங்கிற நாடகத்தையும், சிறுகதை முத்துச்சிமிக்கி, சிலோன் விஜயேந்திரன் தொகுத்து வெளியிட்டவை என்னெல்லாம் பார்க்குறப்ப க கம்பதாசனின் கவிதை திரட்டு, கம்பதாசன் திரையிசை பாடல்கள், கம்பதாசன் காவியங்கள், கம்பதாசன் சிறுகதைகள், கம்பதாசன் நாடகங்கள், கம்பதாசன் கவிதா நுட்பங்கள். இத்துடன் கம்பதாசன் அவர்கள் குறித்த கைது செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.